ஒரு காலத்தில் ஒரு பெரிய பாறையின் உச்சியில் ஒரு சிறிய சிட்டுக்குருவி கூட்டம் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தாலும், கீழே இருந்த பாறையின் அழகற்ற விரிசல்கள் மற்றும் தூசி நிறைந்த தோற்றம் அந்த கூட்டத்திலிருந்த ஒரு இளம் குஞ்சுக்குருவியை எப்போதுமே சங்கடப்படுத்தியது. இவ்வளவு பெரிய பாறை எதற்காக சும்மா இப்படி இருக்கிறது? இதற்கு ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாதா என்று அந்த குஞ்சுக்குருவி யோசித்தது. ஒரு நாள் அந்த குருவி ஒரு புதிய விஷயத்தை கவனித்தது. ஒரு சிறு ஓடை நீர் பாறையின் உச்சியிலிருந்து கீழே வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு துளி நீரும் மெதுவாக பாறையின் மேல் ஓடிக்கொண்டிருந்தது. குஞ்சுக்குருவி ஒரு வயதான குருவியிடம் கேட்டது, இந்த தண்ணீரால் இந்த பெரிய பாறையை என்ன செய்ய முடியும்? வயதான குருவி சிரித்துக் கொண்டே சொன்னது, இந்த பாறை மிகவும் கடினமானது. ஒரே அடியில் இந்த நீரால் அதை கிழித்துவிட முடியாது. ஆனால் இந்த நீர் ஒருபோதும் ஓடுவதை நிறுத்துவதில்லை. வருடங்கள் செல்ல செல்ல இந்த ஓடையிலுள்ள ஒவ்வொரு துளி நீரும் சேர்ந்து இந்த பாறையில் ஒரு அழகான பாதையை உருவாக்கும். அது பாறையை இரண்டாக பிளக்கவோ உடைக்கவோ செய்யாது. மாறாக அதன் மேல் நீர் ஓடுவதற்கு ஏற்ற வழவழப்பான ஒரு பாதையை அமைக்கும். அந்த குஞ்சுக்குருவி அந்த வார்த்தைகளைக் கேட்டு ஆச்சரியப்பட்டது. மிகவும் மென்மையான தண்ணீர் கூட மிகவும் கடினமான பாறையை அதன் தொடர்ச்சியான முயற்சியால் வடிவமைக்கிறது. இந்த கதையின் உத்வேகம்: நம் வாழ்வில் பெரிய இலக்குகளும் கடினமான சவால்களும் இந்த பாறை போன்றவை. நாம் செய்யும் ஒவ்வொரு சிறிய முயற்சியும் ஒவ்வொரு நாளின் உழைப்பும் அந்த ஓடை நீர் போன்றது. ஒரே நாற்றபுவில் நம்மால் பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியாமல் போகலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்கும்போது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறிய செயலும் சேர்ந்து உங்கள் இலக்கை நோக்கிய பாதையில் ஒளியை பாய்ச்சும். நினைவில் கொள்ளுங்கள், மிகச்சிறந்த விஷயங்களை சாதிக்க மிகப்பெரிய சக்தி தேவையில்லை. சீரான சிறிய முயற்சிகளே போதுமானது.